பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் எஃப்ஜேக்கு ஒரு எண்டு கார்டு போட்ட வியானாவை பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த டாஸ்க்கு சோப்பு மாப்பு சோறு, சோறு சோப்பு மாப்பு, இதுதான் டாஸ்க்கு. அந்த டாஸ்க் லெட்டரை படித்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கணிச்ச மாதிரி சில விஷயங்கள் நல்லாவே இருக்கு. இதுல பிக் பாஸ் ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி வந்து இது புரியுதா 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 அப்படின்ற மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி இதையும் கிளாஸ் எடுத்துட்டு ஒரு எச்சரிக்கையும் எடுத்துட்டு போயிருக்கார். அதெல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். மறக்காம அந்த உதவியை பண்ணிருங்க. நான் எல்லா வீடியோலையும் கேட்டிருக்காதீங்க, மறந்துடாதீங்க மக்களே. இப்போ போகலாம். ஸோ ஒரு பக்கம் எஃப்ஜே மற்றும் வியானா ரெண்டு பேருக்கும் நேற்று நைட்லேருந்து சம்திங் சம்திங் கோயிங் ஆன் அப்படின்றத நேற்றுலேருந்தே நம்ம சரவலாக சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு காலைல என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேருமே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு ஸோ இந்த ஐட்டை செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐட்டை செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும் போதே வியானா என்ன சொல்லிட்டாங்க, அண்ணா அண்ணா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எஃப்ஜே ஒரு வாரி போயிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ரெண்டு பேரும் சாங்குக்கு டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே அண்ணா அண்ணா அப்படின்ற மாதிரி என்னமா நீ பண்ற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒரு பக்கம் இந்த இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் பேக் பேக் ஃபயர் ஆயிரும், இதன் இதே டிராவல் பண்ணால் நமக்கு ஆப்பா போயிரும்ன்றது வியானாக்கு கொஞ்சம் பயம் இருக்கு. அதனால கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இந்த ஒரு டயலாகை போட்டு எஸ்கேப் ஆகிற முயற்சி பண்ணிட்டாங்க. ஓகே, அது பண்ணாம இருந்தா அவனுக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா ரெண்டு பேரோட பேருமே வேற மாதிரி போயிடும். அதுக்கு நீங்க இதை அவாய்ட் பண்றது பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ அதை கரெக்டாக சுதாரிச்சு வியானா பண்ணது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். இது ஒன்று. அடுத்ததாக டாஸ்க், சோறு சோப்பு மாப்பு, இதுதான் டாஸ்கோட பேரு. இந்த டாஸ்க்கு ஏன்டா குடிச்சிங்க, என்ன கன்றாவி டாஸ்கா இது அப்படின்ற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க இந்த வாரம் ஃபுல்லா. ஏன்னா அந்த அளவுக்கு போன வாரமே அடி வாங்கிருச்சு ராதாங்கம், இந்த வாரம் இதுவும் இன்னும் பலத்த அடி வாங்க போகுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஸோ என்னன்னா இந்த டாஸ்க் வந்து உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நீங்க ப்ளே பண்றதுக்கான டாஸ்க் தான். நீங்க அன்றாட வீட்டு வேலைகள் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அதை தான் நீங்க இப்ப பண்ண போறீங்க அப்படின்றதையும் சொல்லிட்டார். இதுல டீம் செலெக்ஷன் முதற்கொண்டு எப்படி நடந்திருக்குன்னு சொல்றேன். First vessel food, vessel team. வெசலும் ஃபுட்டும் அந்த குக்கிங் டீம் கிட்ட இருக்கும். ஏன்னா நீங்க சாப்பாடு வந்து ஒருத்தன் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்பா, அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க, நான் கேட்கறத சமைச்சு எனக்கு எத்தனை வந்து ஊட்டி விட ஊட்டி கூட ஓடணும். இவங்க கேட்கறது எல்லாத்தையுமே நீங்க சமைச்சு கொடுக்கணும், கேட்கறது எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்கணும், தண்ணி கேட்டால் கூட எத்தனை வந்து ஊற்றி விடணும். இதுல சர்வ் பண்றதுலேருந்து எல்லாமே என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். சாப்பிட்டு முடிக்கிற வரையும் நீ அவனை டேக் கேர் பண்றது முழுக்க முழுக்க குக்கிங் டீமோட கடமை. நான் போயிட்டு குக்கிங் டீம் கிட்ட ஒன்று கேட்டேன்னா அவன் வந்து என்னை ஃபுல்லாக கவனிச்சுக்கணும், நான் கேட்கறது எல்லாமே பண்ணிக்கணும். இவன் ஒரு டிஷ்ஷு கேட்டால் அது செஞ்சு முறை கொண்டு கொடுக்கணும். அங்கே ஜென்ரல் கிராசரிஸை வச்சு தான் பண்ணணும். ஐ மீன் தனிப்பட்ட நபருக்கு ஒரு ஃப்ரூட்டு இதெல்லாம் இருக்கணும்ல, அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி கேப்டன் எஃப்ஜே ஒரு அதிரடி ரூலை போட்டார். தனிப்பட்டவங்களது எதுவுமே கேட்கக்கூடாது, அது கேட்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. மேபி அவங்களா விருப்பப்பட்டு உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா அதை எடுத்துன்னு வந்து பண்ணலாம். But rule is a rule அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டார். அடுத்து மாப்பு போடும் டீம் என்னன்னா, க்ளீன் பண்ணணும். மாப்பு போடுற டீம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கணும், க்ளீனிங் பக்காவாக இருக்கணும், எல்லாமே பண்ணணும். அவங்க ஒரு வேளை இன்னொரு கண்டஸ்டன்ஸ் பெட்ல போயிட்டு இங்கே இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க கேட்குற சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்க வேண்டியது கிளீனிங் டீமோட வேலை. அடுத்து ஃப்ளாஷ் பாத்ரூம் டீமு அவங்க என்ன பண்ணணும்னா, வாஷ்ரூமுக்கு போனோன்னா இங்கே ஒரு பெல் வச்சிருப்பாங்க, டொயின்னு அந்த பெல் அடிக்கணும். பெல் அடித்தோன்னா அவங்க சிகப்பு கலம்ப கம்பளம் விரிச்சு அவங்கள எடுத்துட்டு போயிட்டு பாத்ரூம்ல விளாடணும். அதில் பாட்டு கீட்டு எல்லாத்தையும் நீங்கள் போட்டு கொடுக்கணும். உள்ளே போய் உட்காந்துட்டு அவங்க ரெஸ்ட் ரூம் போகும்போது கூட அந்த கலை நயத்தோட பாட்டு சாங்கெல்லாம் கேட்டு வைபோடு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்களோட டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரையும் fun is important, fun is the ultimate, எல்லாமே நான் ஸ்டாப்பாக ஃபன்னாக இருக்கணும் அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிட்டார். இது மூணுதுலேயும் ஃபன்னு தான். அடுத்து இதான ரூல்ஸ் என்ன, ஐ மீன் என்னன்னா இதுக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றது வருமே. இந்த உங்களுக்கான ரோலை நீங்களே தேர்ந்தெடுத்துங்க. உங்களுக்கான ரோலு கம்ஃபர்ட் ஜோன்ல நீங்க இருந்து தேர்ந்தெடுத்து உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல நீங்க நல்லா ப்ளே பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன், அதுக்கு தான் இந்த ரோலை கொடுக்குறேன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டு, ஸோ உங்க வாய்ப்பை நீங்க கரெக்டாக பயன்படுத்துறீங்களா அப்படின்றத சொல்லிட்டு, ஸோ இதுல எந்தெந்த ரீதியில பாயிண்ட்ஸ் கால்குலேட் ஆகும், ஏன்னா அந்த ஒரு பாயிண்ட்ஸ் டேபிள் போட்டிருக்காங்க. மூணு டீமோட பேர் என்ன, சாம்பார் ஸ்குவாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பு மாயாவிஸ், ஃபிளாஷ், ஐ மீன் இன்னொரு பேர் வந்துச்சு, ஃபிளாஷ் ட்ராசஸ், ஃபிளாஷ் ஃபைட்டர்ஸ், இந்த மூணு தான். இதுல என்னன்னா டெய்லி பேசிஸ்ல பாயிண்ட் கால்குலேட் ஆகுமா. அஞ்சு ஸ்டா அஞ்சு பாயிண்ட் இருக்கு. நீங்க நடந்துக்கிற விதம் உபசரிவு மீன் பண்ணி அதர் டூ டீம்ஸ் சாம்பார் கோடுக்கு மற்ற ரெண்டு டீமுமே பாயிண்ட்டை போடணும். இதுதான். ஸோ அந்த அஞ்சு பாயிண்ட்லேருந்து இவங்க எவ்வளோ பாயிண்ட் கொடுக்குறாங்கன்றது தான். இதுல பர்சனல் வெஞ்சன்ஸ் அவன் இருக்கலாம், அவன் கொடுக்கறத நான் திருப்பி கொடுக்கலான்ற மாதிரி இருக்கலாம். இதுலயும் ஒரு கேம் பிளே பண்ணுவோம். ஸோ அதில் பாயிண்ட் கொடுப்பாங்க. ஸோ இது ஓவரால் யாருக்கிட்ட அந்த ஸ்கோர் போர்டில் அதிகபட்சமான பாயிண்ட் இருக்கோ அவங்க அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்கோட கண்டென்டரா மாறிடுவாங்க. அந்த டீம் கண்டென்டரா மாறிட்டு போட்டா போட்டி போடுவாங்க. இது ஒன்று. அதை தாண்டி ஒவ்வொரு டாஸ்க்கும் இன்னைக்கு டேல இன்னைக்கு டேல யாருக்கிட்ட அதிகமாக பாயிண்ட் இருக்கோ அவங்களுக்கு ரிவார்டு கிடைக்கும். ரிவார்டுல என்ன ரிவார்டு வேணாலும் இருக்கலான்ற மாதிரி போல்டு லெட்டர்ஸ்ல பிக் பாஸ் ஹைலைட் பண்ணியிருக்காரு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, ஸ்கோர் வந்து இவங்க போடுறது மட்டும் இருக்காது. நம்ம ஒரு கெஸ் பண்ணியிருந்தோம்ல செகண்ட் ப்ரோமோல ஏதோ ஒயிட் கலர் காயின் கொடுத்துருக்காங்கன்ட்டு, அந்த ஒயிட் கலர் காயின்னா டாஸ்க். ஒவ்வொரு நாளும் டாஸ்க் நடக்குமா, அந்த டாஸ்க்கை ஜெயிச்சா ரெண்டு பாயிண்டா. அப்போ அந்த டாஸ்க்கை வந்து மாயாவிஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஸோ மாப்பு மாயாவிஸ் ஜெயிச்சு ரெண்டு பாயிண்ட் எடுத்து அஞ்சு ஸ்டாரை வாங்கி இன்னைக்கோட டாஸ்க்ல லீடிங்கா இருக்கிறது மாப்பு மாயாவிஸ் அப்படின்றதான். ஆக்சுவலா அந்த டாஸ்க் ஜெயிக்கிறத வச்சு தான் டிசைட் பண்ண போகுது. ஸோ அந்த டாஸ்க் ஜெயிச்சிங்கன்னா அன்னைக்கு நீ ஜெயிச்சிடலாம். எல்லாரும் எப்படின்னா நீ ஒன்று கொடுத்தா நான் ஒன்று கொடுப்பேன், நீ ரெண்டு கொடுத்தா நான் ரெண்டு கொடுப்பேன்ற மாதிரி இருக்கு. இதுல பர்சனலாகவும் பல பேர் ப்ளே பண்றாங்க. பிக் பாஸ் படிச்சு படிச்சு சொன்னாரு, ஃபன்னு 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 ஃபன்னுன்ட்டு, அதையும் கேட்கலையே. அதுக்கப்புறம் ஸோ டீம் பிரிக்கிறது எப்படி ஆச்சுன்னா, எஃப்ஜே தனியாக வந்து நில்லு, ஸோ உங்கள் டீமை பிரிக்கணும் போது எல்லாம் அவங்களே போயிட்டாங்க. ஸோ அதில் ஒரே ஒரு நபர் கமருதீன் மட்டும் தான் கிச்சன் வேணும்னு போனார். அதுக்கப்புறம் எழுந்து ஏன் நீ கிச்சனுக்கு போகணும்னு கேட்க சொல்லும் போது சப் இவரே வாக் அவுட் பண்ணிட்டார். So Parvathi, Divya, Sandra, Viana, Kani cooking team, Vikram, Subi, Kemi, Kamaruddin, Praveen வந்து மார்க் மாயாவிஸ். அடுத்து அமித், வினோத், ரம்யா, சபரி மற்றும் அறுபது ஃபிளாஷ் ஃபைட்டர்ஸ். ஃபைனலாக எஃப்ஜேக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது, இதை போய் நீங்கள் எந்த டீம் போறீங்கன்னு கேட்டோன்னே எஃப்ஜே போயிட்டு அந்த டீம்ல ஜாயின் பண்ணிட்டார், சபரியோன் டீம்ல ஜாயின் பண்ணிட்டார். இதுதான் டீம்ஸ் இந்த டாஸ்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து அறிவுரை கொடுத்தாரு பாருங்க, இது வந்து சீரியஸ் ஆகக்கூடாது, ஃபைட் வரக்கூடாது, டாஸ்க்கு ஃபன்னாக தான் இருக்கணும், ஃபன்னு தான் அப்படின்றத சொல்றாரு. அதுல ஒரு சில எக்ஸாம்பிள், ஃபார் எக்ஸாம்பிள் குழம்புல இவங்க எனக்கு ரெண்டு முறுக்கா வச்சிருக்கீங்க, அவனுக்கு வைக்கல அப்படின்னு சண்டை போடக்கூடாது. குழம்பு சரியா நான் கேட்கறத ஒழுங்கா பண்ணி தரல அப்படின்னு சண்டை போடக்கூடாது. ஸோ எல்லாத்தையுமே நீங்க அணுகுமுறைன்னு ஒன்று இருக்கு, அதை நீங்க பார்த்து அணு பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸே அட்வைஸ் கொடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள்லாம் கொடுத்தாரு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சாப்பாடுல ஏதோ ஒன்று இதுவாயிருக்குன்னா அதை எடுத்து வச்சு எப்படி ஃபன் பண்ணலாம் அப்படின்றதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒருத்தன் போய் பெட்ல தூங்கிட்டு இருக்கும்போது அவன் கால் வெளியே தெரியுதுன்னா அந்த போர்வையை எப் எப்படி எடுத்து போத்தி அவனை சமாதானப்படுத்துறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த வெஷல்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபாஸ்டா வருது அப்படின்போது அந்த தண்ணியை வந்து லைட்டா கண்ட்ரோல் பண்ணி அவனை அட்ஜஸ்ட் பண்ணி அதை மசாஜ் பண்ணி விட்டுறதா இருக்கட்டும். இந்த மாதிரி ஃபன்னா எப்படி எடுத்துட்டு போகணுன்ற மாதிரி இருங்க. எல்லாத்துலயும் இது ஏன் அப்படி போட்ட, நீ ஏன் அப்படி பண்ண, இந்த மாதிரிலாம் நீ பேசலாமா, சரியா இருக்கியா அப்படின்ற மாதிரி சண்டை வேண்டாம் சண்டை வேண்டான்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. ரைட்டு, பிக் பாஸ் நீங்க சொல்லி சண்டை போடாம இருப்பாங்களா? எப்படி பார்த்தாலும் சண்டை வர்றது நிச்சயம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அதுல குறிப்பிட்ட எல்லாருமே அவங்கவுங்க ஜோனை தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க. இல்ல அவங்கவுங்க ஜோனை எடுத்து தேர்ந்தெடுத்து ஒழுங்கா பண்ணலன்னா அது அவங்களுக்கு தான் ஆப்பா இருக்கும். இல்ல வந்து கெமி நீ ஒழுங்கா பண்ணணுன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து கெமிக்கு ஒரு அட்வைஸு, அதுக்கப்புறம் கானா வினோத்துக்கு ஒரு அட்வைஸு, இந்த மாதிரி சில குறிப்பிட்ட நபர்களுக்கு அட்வைஸ்லாம் கொடுத்து டியூன் இன் பண்ணி வச்சிருக்காரு. இந்த டியூன் இன் ஒர்க் ஆகுதா இல்லையான்றது போக போக தெரியும். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.